ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான சூத்திரம் படித்தேன். கபில முனிவருடைய சங்கிய தரிசனத்துடைய பன்னெண்டாவது சூத்திரம் நாலாவது அத்தியாயத்தில், அனாரம்பே அபி பராகிருஹே சுகி சர்ப்பவத். ரொம்ப சூப்பரான சூத்திரம், ரொம்ப ரொம்ப வாழ்க்கைக்கு யூஸ்ஃபுல்லான சூத்திரம். என்ன சொல்கிறாருன்னா, அனாரம்பே அபி விவேகி ஜனாக ஸ்வகிருஹ ஆதி கஸ்யானு உபார்ஜனேன உபார்ஜனே அபி ஸ்வகிருஹ ஆதி கஸ்ய அனு உபார்ஜனே அபி. என்ன சொல்கிறாரு? விவேகி ஜனக, உனக்கு வந்து விவேகம் அடையணும் வாழ்க்கையில், வந்து நீ விவேக ஞானியாக மாறணும்னா, விவேகம்னா என்ன அர்த்தம்னா எது சரி எது தவறுன்னு புரிஞ்சுக்கக்கூடிய புத்திக்கு பேர் விவேக புத்தின்னு பேர். எந்த நபருக்கு அந்த மாதிரி புத்தி இருக்கோ அந்த நபருடைய பேர் விவேகி. ஸோ உனக்கு வந்து விவேகம் நீ வாழ்க்கையில் அடைஞ்சாதான் வைராக்கியம் அடைய முடியும், வைராக்கியம் அடைஞ்சாதான் சமாதி அடைய முடியும். ஸோ விவேகம் ரொம்ப முக்கியம். முதல்ல ஞானம் வேணும், ஞானத்துக்கு அப்புறம் தான் வைராக்கியம் வரும். ஸோ உனக்கு விவேகம் நீ அடையணும்னா ஸ்வகிருஹ ஆதி, கிரகம்னா வீடு, சொந்த வீடு கட்டாதன்றார். ஏன் அப்படி சொல்கிறாருங்கிறது வரும் இந்த சூத்திரத்தில் வரும், நான் சொல்கிறேன். ஸ்வகிருஹ ஆதி, உங்களுக்கு சொந்த வீடு இருந்தால் பயப்படாதீங்க, எனக்கும் சொந்த வீடு இருக்குது. ஐயோ நான் எனக்கு சொந்த வீடு இருக்கே, நான் வந்து மோட்சம் அடைய முடியாதான்லாம் கிடையாது. அவர் சொல் சொல்ல வர கான்செப்டை நல்லா புரிஞ்சுக்கணும் நம்ம முதல்ல. ஏன் சொந்த வீடு வச்சுக்காதன்னு சொல்கிறாருங்கிறத புரிஞ்சுட்டா நம்ம புரிஞ்சுட்டுலாம். இது இந்த இந்த சூத்திரம் வீடை பற்றியே கிடையாது, வீடுங்கிற எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காரே தவிர வீடை பற்றி கிடையாது இந்த சூத்திரம். ஸ்வகிருஹ ஆதி கஸ்யானுபார்ஜனே அப்பி பராகிருஹே சுகி சர்ப்பவத் அந்யஸ்ய கிருஹே சுகி பவதி சர்ப்பவத். எப்படி சர்ப்பம் பாம்பு வந்து இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா பாம்பு ஒரு பிராணி, அந்த பிராணி வந்து தனக்குன்னு வீடு கட்டிக்காது. பாம்பு வந்து எப்பொழுதுமே மற்றவனுடைய வீட்டில் தான் இருக்கும். அதனால தான் சொல்கிறாரு அந்நிய கிருஹே சுகி பவதி, மற்றவனுடைய வீட்டில் இருந்தாலும் சுகமாக இருக்கும். இப்போ நம்ம போய் மற்றவன் வீட்டில் தங்குறோன்னா நமக்கு அவ்வளோ ஃப்ரீடம் இருக்காது, சுகமாக இருக்க மாட்டோம். நம்ம நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி நம்ம சுகமாக இருக்க மாட்டோம். அதான் இங்கே சொல்கிறாரு, எப்படி பாம்பு வந்து மற்றவனுடைய பொந்தில் போய் இருக்குது, எலி பொந்தில் இருக்குது, கரையான் பொந்தில் புத்தில் இருக்குது, வேறு இடத்துல இருக்குது பாம்பு, ஆனால் சுகமாக இருக்கும், அப்படியே நிம்மதியாக படுத்துட்டு இருக்கும். சில சமயம் நம்ம வீட்டு பாத்ரூமில் இருக்கும், சில சமயம் வந்து தோட்டத்தில் இருக்கும். அதுக்குன்னு ஒரு இடம் இருக்காது, எந்த இடத்துல அதுக்கு கிடைக்கிறதோ அங்கே போய் இருந்துன்றோம். அந்த மாதிரி அந்நிய கிருஹே, மற்ற இடத்துல போய், கிருஹேனா மற்றவனுடைய வீட்டில் போய் சுகமாக இருக்கணும் விவேகி.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா வந்து எதற்காக இதை சொல்கிறாரு அப்படிங்கிற விஷயம் முதல்ல சொல்லிடுறேன். எதற்காக இப்படி சொல்கிறாருன்னா என்ன சொல்கிறாருன்னா, யதாக சர்பக ஸ்வகிருஹம் நாரபதே ந நிர்மாதி பிரத்யுத சுகி பவதி. வீடு கட்டுறதுக்கு ஆரம்பிக்காது, வீடு கட்டவும் கட்டாது. வீடு கட்டுறதுக்கு ஆரம்பித்தாதான் நமக்கு, இப்போ நம்ம வீடு கட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம முதல்ல இடம் பார்க்கணும், அப்புறம் அந்த டாக்குமெண்ட்ஸ் செக் பண்ணோம், அப்புறம் பேங்க்குக்கு போகணும், லோன் அப்ளை பண்ணோம், லோனுக்கு ஆயிரத்தெட்டு ஃபார்மாலிட்டிஸு, அப்புறம் வீடு கட்டுவோம், இல்லை பில்டர் கட்டி கொடுப்போம், அதில் ஆயிரத்தெட்டு இஷ்யூ வரும். வீடு கட்டின பிறகு அந்த வீட்டு மேலேயே நமக்கு குறியாக இருப்போம், ஐயோ வீடு கட்டியாச்சு, இப்போ வீட்டை எப்படி பராமரிக்க பராமரிக்கிறது, எப்படி இஎம்ஐ கட்டுறது, நான் என்னெல்லாம் பண்ணணும் என்னெல்லாம் பண்ணணும்னு யோசிப்போம்ல. ஃபுல்லாக டைம் வேஸ்ட் ஆகும். அதான் சொல்கிறாரு, பாம்பு வந்து தன்னுடைய வீடு கட்டுறதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணாது, அது மேலே மென்டல் ப்ரெஷர் ஸ்பெண்ட் பண்ணாது, மென்டல் வந்து நம் அதோடைய மனசை அது மேலே வச்சுக்காது. அது மாதிரி நீயும் இரு. இப்போ பாம்பு நம்ம வீட்டில் ஒரு புத்து இருக்குது வீட்டு வாசலில், அந்த இடத்துல பாம்பு இருந்து நீங்கள் தொ துரத்தி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வேறு இடத்துக்கு போயிடும். அந்த மாதிரி நீ நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னும் நமக்கு அதை ஜீரணிக்க முடியல. எதற்காக அப்படி சொல்கிறாருன்னா இந்த இடத்துல சொல்கிறாரு பாருங்க, கிரக நிர்மாணா நிர்மாணம் பாரசிந்தையா ரஹிதஹ ரஹிதஹ ச பவதி ததைவ விவேகி ஜனோ. இப்போ வீடு கட்டணும்னா நிறைய சிந்தையான நிறைய சிந்தனை பண்ணணும், நிறைய கவலைப்படணும், நிறைய விஷயங்களை பார்த்துக்கணும். இந்த இந்த கவலைகள் இல்லாமல் இருக்கணும். இருந்தேன்னா நீ இறைவன் மேலே ஃபோக்கஸ் பண்ணலாம். இது கூட முக்கியமான பாயிண்ட் இல்லை. முக்கியமான பாயிண்ட் என்ன சொல்கிறாரு இந்த இடத்துல சொல்கிறாரு பாருங்க, கிரகஸ்ய மமத்வா, மமத்துவம். இந்த ஒரு வார்த்தைனால்தான் இந்த சூத்திரமே வந்திருக்கு. மமத்துவம். டெய்லி ஹோமம் பண்ணும்பொழுது என்ன சொல்கிறோம்? இதம் அக்னயே இதன் நமமன்னு சொல்கிறோம் பாருங்களேன். இந்த மமத்துவம் ரொம்ப முக்கியம். மமத்துவத்தை புரிஞ்சுக்கணும். இந்த வீடு நான் கட்டிட்டேன்னா இந்த வீடு என்னோட, நான் வந்து என்ன சொல்லுவேன், இது என் வீடு, என் வீட்டில் நீ ஆணி அடிக்காத. என் வீட்டில் இப்போ சமீபத்தில் கூட கேள்விப்பட்டேன், பொண்ணும் அந்த பொண்ணுடைய அம்மாவும் வந்து வேதம் ஃபாலோ பண்ண நினைக்கிறாங்க. அந்த பொண்ணுடைய அப்பா வந்து வேதம் நீ வந்து ஹோமம் பண்ணக்கூடாது, வீடு கருப்பாயிடுன்றாரு. ஏன்? ஏன்னா அவருக்கு மமத்துவம் அதிகம். அவருக்கு வேதத்தை பற்றிலாம் கவலை இல்லை. நீ என்ன வேணால் பண்ணிக்கோ, உபாசனை என்ன வேணால் பண்ணனா ஹோமம் பண்ணாத. ஏன் ஹோமம் பண்ணாத? ஹோமம் பண்ணனா வீடு கருப்பாயிடும். எதனால அவர் அப்படி சொல்கிறாரு? மமத்துவம். இறைவன் வேதத்தில் என்ன சொல்கிறாரு? ஹோமம் பண்ணு, வீட்டு வீட்டில் செவுரு கருப்பாச்சுன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை பெயிண்ட் அடிச்சுக்கோ, இல்லை ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை பெயிண்ட் அடிச்சுக்கோ, ஆனால் வீட்டில் ஹோமம் பண்ணு. ஆனால் நான் வந்து என்ன பண்ண மாட்டேன், நான் ஹோமம் பண்ண மாட்டேன், ஏன்னா வீடு வீடு கருப்பாயிடும். சில பேர் வீட்டில் ஆணி அடிக்க விட மாட்டாங்க. ஆணி அடித்தா வந்து வீட்டில் செவுரு போயிடும், இது பண்ணால் இந்த ட்ரில்லிங் பண்ணால் வீட்டில் வீ வீக் ஆகிடும், நான் இது பண்ண விட மாட்டேன். ஏன்? ஒரே காரணம் மமத்துவம். ஒரு வீடு கட்டிட்டா அந்த வீடு மேலேயே ஃபுல்லாக மனசு இருக்கும். இது வந்து கிரகங்கிறது ஒரு எக்ஸாம்பிள் தான். இந்த மாதிரி வாழ்க்கையில் எல்லாமே எடுத்துக்கோங்க. கிரகத்துக்கு பதிலாக கார் வாங்குகிறோம், மெர்சிடிஸ் பென்ஸ் வாங்குகிறோம்.
நம்ம சீப்பாக ஒரு பத்து லட்சம் கார் வாங்கலாம்னா ஐம்பது லட்சம் கார் போட்டு வாங்குகிறோம். அந்த கார் மேலே அதை வந்து நம்ம காலம்பரை சாயங்காலம் துடைப்போம், அதில் போய் கவர் போட்டு பார்த்துப்போம், யாரும் ஸ்க்ராட்ச் பண்ணிட்டானா பார்ப்போம், ஒரு சின்னதாக ஸ்க்ராட்ச் விழுந்துருந்தா சண்டைக்கு போவோம். ஏன்? எதனால்? மமத்துவம். இதுக்கெல்லாம் இதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம்? ஓலா பிடிச்சி போயிட்டே இருக்கலாம், ஒரு டாக்ஸி பிடிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். எதுக்கு நான் சொந்தமாக கார் வச்சுக்கணும்? அதே மாதிரி சொந்தமாக வீடு வாங்குறது தப்பு கிடையாது. ஆனால் அந்த வீடை வாங்கி வச்சுண்டு மமத்துவத்தில் இருந்தால் நம்ம இறைவன் மேலே ஃபோக்கஸ் பண்ண முடியாதுங்கிறது தான் தாத்பரியம். சொந்தமாக வீடு வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் மமத்துவம் இல்லாமல் இருக்கணும். இதன் நமங்கிற பாவனை இருக்கா? இருக்க முடியாது ஒன்றால். அதான் இங்கே சொல்கிறாரு கபிலர். நீ வீடு வாங்கிட்டேன்னா அது மேலேயே ஃபோக்கஸ் பண்ணுவ. நீ வீடு எப்போ வாங்குவ? முப்பது வயசில் வாங்குவ, இருபத்தஞ்சி வயசில் வாங்குவ. இருபத்தஞ்சி வயசுலேயே நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இஎம்ஐ கட்டுறதுலேயே அது பின்னாடியே போயிட்டே இருந்தேன்னா இருபது வருஷம் வேஸ்ட் பண்ணிவிடுவேன். இருபது வருஷத்தில் இறை உபாசனை பண்ண முடியாது உன்னால். ஸோ கேர்ஃபுல்லாக டீல் பண்ணு லைஃபோட. இது ஒரு எக்ஸாம்பிள் தான். சுகி சர்ப்பவத், மற்றவனுடைய வீட்டில் போய் இருன்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சன்னியாசி சன்னியாசி ஆன பிறகு உனக்குன்னு ஆசிரமம் வச்சுக்காத. ஆனால் சன்னியாசி இல்லை நீ கிரகஸ்தினா வீடு கட்டுறதுல ஏன் டென்ஷன் எடுக்கல? போய் வாடகை வீட்டில் இரு, வாடகை வீட்டில் இரு. ஒரு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு வாடகை மா ஏற்றுவாங்க, அது ஓகே, அது சின்ன ப்ராப்ளம், பெரிய ப்ராப்ளம் கிடையாது. அப்படி வீடு தான் நீ வாங்குவேன்னா வாங்கிக்கோ. ஆனால் மமத்துவம் இல்லாமல் உன்னால் பார்த்துக்க முடியுமா? உன்னுடைய ஃபோக்கஸை வீட்டிலேருந்து எடுத்து இறைவன் மேலே வைக்க முடியுமானா கஷ்டம். அதனால் வீடு வாங்காமல் இருக்கிறது நல்லதுன்றாரு. இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான சூத்திரம். வாழ்க்கையில் வந்து நம்ம பலவிதமான சூத்திரங்கள் கற்றுக்கணும். ஒவ்வொரு ரிஷிகளும் என்னென்ன சொல்கிறாரு, அவருடைய எக்ஸ்பீரியன்ஸில் என்ன சொல்கிறாரு. ஏன்னா அவருடைய மெயின் பாயிண்ட் என்னென்னா, நீ சுகமாக இருந்தால் தான் அந்நியஸ்ய கிரகே சுகி பவதி. நீ நீ சுகமாக இருந்தேன்னு வச்சுக்கோயேன், அது வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி சொந்த வீட்டில் இருந்தாலும் சரி, கவலை இல்லாமல் சுகமாக இருந்தால் நீ ஃபோக்கஸ் பண்ணலாம் இறைவன் மேலே. மெயின் சீஸ் மமத்துவம் இருக்கக்கூடாது. இது என்னுடையது, இது என் இது உன்னுடையது கிடையவே கிடையாது. நீ வீட்டை ஏன் சொந்தம் கொண்டாடுற? நீ கட்டின இடம், நீ இருக்க போகிறது நூறு வயசு, அதுக்கப்புறம் வேற யாரோ அந்த வீட்டில் இருக்க போகிறான், அதுக்கப்புறம் வேற யாரையோ வேற யாரோ அந்த நிலத்துல இது பண்ண போகிறான். ஸோ உனக்கு மமத்துவம் இருந்ததுனால நீ வாழற வாழ்க்கையில் மேக்சிமம் தொலைச்சிருவ. ஸோ அதனால தான் இந்த கிரகத்தை பற்றி பேசுகிறார். கிரகங்கிறது பெரிய விஷயம். வாழ்க்கையில் வீடு வாங்குறது, கல்யாணம் பண்ணுறது, கார் வாங்குறது, இதெல்லாம் பெரிய பெரிய விஷயம் நமக்கு. ஸோ அந்த நாள்லேயே வீடு வாங்குறதுங்கிறது பெரிய விஷயம். ஸோ அதனால் கபிலர் என்ன சொல்கிறாருன்னா, ஃபோக்கஸ் பண்ணுறது வந்து உன் வாழ்க்கையில் பணம் இருந்து, இப்போ சப்போஸ் மாதம் நான் ரெண்டு லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன், ஜாப் வந்து பெர்மனெண்ட் ஜாப், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்கிட்ட வந்து பூர்வீக சொத்து இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா வீடு வாங்கி இருக்கிறதுல பிரச்சனை இல்லை. என்கிட்ட பணமே கஷ்டம், நான் அதில் வந்து லோன் புட் பிடிச்சி முக்கி முக்கி லோன் வாங்கி வீடு கட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நமக்கு மமத்துவம் ஜாஸ்தியாகிடும். இது என்னுடையது, இந்த இடத்துல யாரும் வரக்கூடாது, என் வீட்டு வாசலில் வந்து அவன் போஸ்டர் கட்டுறான், இல்லாட்டி வீட்டு வாசலில் மீட்டிங் போடுறான், இல்லை வீட்டு வாசலில் யாராவது நாலு பேர் பேசினாலே நமக்கு கோவம் வரும். ஏன்? ஏன்னா மமத்துவம்.
வீட்டு வாசலில் வேறு ஏதாவது கடை வந்துடுச்சுன்னா, நமக்கு இப்போ வா வாடகை வீட்டுக்கு வாசலில் வந்துடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? சரி ஓகேப்பா, நான் வேறு வீடு பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம், வீட்டில் பிரச்சனை இருக்குது. ஆனால் நம்ம வீடு கட்டிட்டோம்னா அந்த இடத்துல மமத்துவம் ஜாஸ்தியாகும் நமக்கு. ஸோ அது அதுதான் சொல்கிறாரு, மமத்துவத்துலேருந்து வெளில வந்து உன்னால் இருக்க முடியும்னா வீடு வாங்கிக்கோ. ஆனால் மேக்ஸிமம் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டைமில் நம்ம சொந்த வீடு வச்சுட்டா நம்மளுடைய மமத்துவம் கம்மியாகாது. அந்த வீடு மேலேயே ஃபோக்கஸ் இருக்கும். அந்த வீட்டில் என்ன பண்ணுறாங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு ஃபோக்கஸ் இருக்கும். ஏன்னா அவ்வளோ பணம் கட்டுறோம்ல, அதனால். ஸோ அதான் சொல்கிறாரு, அனாரம்பே அபி பராகிருஹே சுகி சர்ப்பவத். எப்படி சர்ப்பம் வந்து மற்றவனுடைய வீட்டில் சந்தோஷமாக இருக்கோ அதே மாதிரி நீ மற்றவனுடைய வீட்டில் இரு, வாடகை வீட்டில் இரு. கல்யாண கிரகஸ்தி முடிஞ்ச பிறகு சன்னியாசம் எடுத்தேன்னா சன்னியாசிக்கு வந்து வீடு தேவையில்ல, ஆசிரமம் தேவையில்லை, எங்கே எங்கே கிடைக்கிறதோ இடம் அங்கே போய் இருந்துக்கோ. சொந்தமாக ஆசிரமம் கத்து கட்டாத அப்படின்னு அறிவுரை சொல்கிறாரு. ஆசிரமம் கட்டாதன்னா என்ன அர்த்தம்னா சன்னியாசிகளுக்கு இது அறிவுரை. நம்ம கிரகஸ்தர்களுக்கு சொந்தமாக வீடு கட்டாதனா என்ன அறிவுரைனா, மெயின் விஷயம் மமத்துவம். உன்னால் மமத்துவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியும், இது என்னுடையது இல்லைன்னு நீ அந்த மனப்பான்மையில் வாழ முடியும்னா வீடு கட்டிக்கோ, காரு வாங்கிக்கோ, என்ன வேணால் பண்ணிக்கோ. நாளைக்கு வீட்டுக்கோ காருக்கோ நிலநடுக்கம் வந்து எதாவது ஆயிடுச்சுன்னா நீ தான் ஜாஸ்தி கஷ்டப்படுவ, துக்கப்படுவ. அப்படி இல்லைனாலும் நீ தான் ஜாஸ்தி இதில் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு இறைவன் மேலே விட்டுருவ அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறார். இறைவன் மேலே ஃபோக்கஸை விட்டுருவேங்கிறதுனால இந்த இந்த மாதிரி சூத்திரம் சொல்கிறார். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓ.